பாட்டி, அத நம்ம பண்ணை வீட்டுக்கு வந்துட்டோம்ல. கோழி குஞ்சு வச்சிருக்குன்னு தாத்தா சொன்னார்ல, எங்க கொஞ்சம் காட்டுக்கு பாப்போம். காட்டுறேன் காட்டுறேன், வாங்க போவோம். பாட்டி, இந்த கூண்டுக்குள்ளேயே கிடக்கு. ஆமா பிள்ளைங்களா, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, அஞ்சாறு கோழி குஞ்சு பெற்றிருக்கு பாத்துக்க. அம்புட்டு அழகா புசு புசுன்னு கிடந்துச்சு. அவங்க அம்மா பத்திரியே பாத்துக்க. பாட்டி, இந்த கவின் கிட்ட மட்டும் கோழி குஞ்சு காட்டாதீங்க. அவ கையில எடுத்து போட்டா நச்சுக்கியே போட்டு சாவடிச்சிருவேன். நீ கூட சின்ன பிள்ளைல அப்படிதான் இருந்த பூமாரி. ஒவ்வொரு முறையும் ஆயா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இப்படியா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி விடுவோம் பாத்துக்க. குழந்தையா இருக்கும்போது எதுவும் தெரியாதுல. இப்ப நீ வளர்ந்தனால பெருசாயிட்டனால உனக்கு எல்லாம் தெரியுது. அவன் சின்ன பையன் தானே, அதான் அவனுக்கு எதுவும் தெரியாது. சரி, அதெல்லாம் இருக்க விடுங்க பாட்டி, சீக்கிரம் இந்த கூட்டை தூக்குங்க, பார்க்கணும். கிளை கவினே, கோழிக்கிட்டு போகாதுல, கொத்தி பிடி போகுது. என்ன அழகா இருக்கு. 1 2 3 4 5 6 6 பிடிச்சிருக்கு. அப்படியே அழகா இருக்கே. ஆனா பாட்டி, இது எல்லாமே ஒரே கலர்ல இருக்கே. வேற வேற கலர்ல, சிவப்பு மஞ்சள் பச்சை அந்த மாதிரி கலர் தானே இருக்கும். இது என்ன ஒரே கலர்ல இருக்கு? என்னது சிவப்பு மஞ்சள் பச்சையா? ஏம்மா, அவ இந்த ரோட்ல எல்லாம் விப்பாவல கலர் கோழி குஞ்சு. அத சொல்லுதம்மா. ஓஹோ பூமாரி கண்ணே, அந்த மாதிரி கலர் கோழி குஞ்சுல பொறிக்காது கண்ணே. கருப்பு வெள்ளை மஞ்சள் இந்த மாதிரி கலர் தான் கலந்தாப்புல கிடக்கும். நீ சொல்றது கலர்ல வந்து கோழி குஞ்சியை போட்டு துவைச்சு எடுத்து வச்சிருப்பாங்க, அதனாலதான் அப்படி கலர் கலரா கிடக்கு பாத்துக்க. அப்படியா? நான் கூட உண்மையிலே கலர் கலர் தான் பிறந்திருக்குன்னு நினைச்சேன். தண்ணியை போட்டா பூரா சாயமா வெளுத்து போயிடும். அது பரவு வெள்ளை கலர் தான் கிடக்கும். இதுதான் ஒரிஜினல் பாத்துக்க. ஐ சூப்பரா இருக்கு, அப்படியே அவங்க அம்மா மாதிரியே இருக்கே. பாட்டி, நான் ஒண்ணு தூக்கட்டுமா? வேணாம் வேணாம், அதுக்கு அம்மா கோவத்துல கிடக்கு, கொத்தி போட்டு போகுது. கொஞ்ச நாள் போகட்டா, அதுக்கப்புறம் தூக்கிடுவான். என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா? கேட்டி, அதான் ஆயா சொல்றாங்களே, அப்புறமாட்டிக்கு பாத்துக்கலாம். அதுவே இப்பதானே குஞ்சு வச்சிருக்கு. அவங்க அம்மா விட்டு தூக்குனீங்கன்னா அப்புறம் கோவம் வந்துரும் பாத்துக்க. அதுக்கு இங்கிட்டு வா, பக்கத்துல நிக்காதே, அப்புறம் பல்ல மேல பார்த்து பட்டு பட்டுன்னு கொட்டி பிடி போகுது. கேளே கவினே, உனக்கு ஒரு தண்ணி சொன்னமா எட்டிய வாழ. பூமாரி கவினே வாங்க, இந்த சீம்பல் சாப்பிடுங்க. எனக்கு கூட வேணாம் போமா. நானே ஆச்சே ஆச்சே இந்த கோழி குஞ்சு கையில தூக்கலான்னு பார்த்தா குடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே. எனக்கு கோவம் கோவம் வருது, நான் டாட்டா கூட போறேன், போங்க. கோழி குஞ்சு தள்ளணும்னு எப்படி ரெண்டு பேரும் சிட்டா பறந்து போயிட்டாவளே சின்ன பிள்ளைங்க. கேட்டி, அப்பயில என்ன சொன்னேன், ஒரு கோழி குஞ்சு தூக்கி கையில கொடுப்போம், பிள்ளைங்க ஆச்சாச்சா வந்துருந்தேன். நீ தான் கொடுக்காத கொடுக்காதுன்னு சொல்லிவிட்டேன். இப்ப பாரு கோச்சுக்கிட்டு எப்படி போறாளுக்கனே. அம்மா நீ வேறம்மா, கைத்தை பிடிச்சி இறுக்கி கொண்டு போடுவாமா அவன். பேசாம அமைதி விடுங்க. சரி சரி, பிள்ளைங்க ரெண்டும் ஓடுதுங்க, கிணறுலாம் கிடக்கு, நான் பின்னாடி போடுதேன், நீ ஜீம்பல சாப்பிடு. சரிம்மா. பாரு, அந்த மனுஷனே கூப்பிடுதாரு. நானே ஃபோன் பண்ண நினைச்சேன், அவரே பண்ணிவிட்டாரே. ஹலோ சொல்லுங்க. பரவாயில்லையே, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணு பார்த்தேன், ஆனா நீங்களே பண்ணிவிட்டீங்களே. என் ஞாபகம் உங்களுக்கு இருக்கோ?
இல்லாம இருக்குமா ராணி? ஒரு பொருள் நம்மளுக்கிட்ட இருக்கும்போது அது அருமை தெரியாது. அது நம்மளை விட்டு தூரமா போனாதான் அதோட அருமை தெரியுமா? அந்த மாதிரி என் பொண்டாட்டி இங்க இருக்கும்போது நான் ஒரு பொருட்டாவே பார்க்கல. ஆனா இப்போ அவ அவங்க அம்மா வீட்டுக்கு புறப்பட்டு போனதுக்கு அப்புறம் மனசுல ஏக்கமும் காதலும் அதிகமா இருக்கு. பாக்குற என் கண்ணுக்கு நீ தான் தெரியுதுன்னா பாத்திக்கியா?
அடே கப்பா, நீங்களா இப்படி பேசுவீங்க? நான் சத்தியமா எதிர்பார்க்கலையே. என்ன புதுசா காதல் மோதல்னு கண்டபடி பேசிட்டு இருக்கீங்க. ராத்திரி என்ன கனவு கிட்ட கண்டீங்களா?
ஆமா, கனவு தான் கண்டேன். முதல்ல ஒண்ணு பொண்ணு பக்கம் வந்தப்ப நீ எப்படி இருந்த? குட்டி பூசணிக்காய் மாதிரி புடவை சுத்திக்கிட்டு, தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு, காதுல கம்பல் சிமிக்கி போட்டுக்கிட்டு, கழுத்துல நகையை போட்டுக்கிட்டு, பாக்குறதுக்கு அப்படியே ஒரு குட்டி குண்டான கவுத்து வச்சு புடவை கட்டின மாதிரி இருந்தேன். அது இன்னுமே என் கண்ணுக்குள்ள அப்படியெல்லாம் இருக்கு. மறப்பன அதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு இப்பதான் கொஞ்சம் மனசு லேசா இருக்கு, என்னமோ சந்தோஷமாவும் இருக்கு. இம்புட்டு நாளா வேலை வேலைன்னு வெளியே சுத்திட்டு வீட்டுல இருக்கிறத ஒன்னும் கண்டுக்காம இருந்தேன். ஆனா இப்போ நீ இல்லாத போது எனக்கு எல்லா ஏக்கமும் வருது பாத்துக்க.
வரும் வரும், ஏன் வராது? சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அத்தை எல்லாம் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் என்ன தவிர எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா?
அதெல்லாம் சாப்பிட்டாச்சுங்க. கொல்லிக்கு தான் வந்திருக்கோம். குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த அம்மா சீம்பால் செஞ்சு கொடுத்தாங்க, அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
எனக்கு சீம்பாலா? அட, எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிக்குமே. சாப்பிடணும் ரொம்ப கூட ஆசை. ஆனா எனக்கு தான் சாப்பிட கொடுத்து வைக்கல போலியே. சரி சாப்பிடு சாப்பிடு.
வேற என்ன சொல்லுங்க? இப்பயும் ஒண்ணும் குறைஞ்சு போல. பார்சல் போட்டு விடுதே, பார்த்து பத்திரமா வாங்கிக்கிடுங்க.
ஆமா, பார்சல் வரதுக்குள்ள 10 நாளைக்கு போயிடும். அதுக்குள்ள அது பாலா போயிடும். பரவாயில்ல இருக்கட்டும். இன்னொரு முறை எப்பயாச்சும் ஊருக்கு வரும்போது எனக்குன்னு கிடைக்காமல போயிடும். சரி நீ சாப்பிடு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறம் மாட்டிக்கு பண்றேன். சரியா?
சரிங்க. இவ்வளவு நாள் என் வீட்டுக்காரரு என் கூடவே வீட்டுல இருக்கும்போது முகம் கூட எடுத்து சரியா பேச மாட்டாரு. வருவாரு, சாப்பிடுவாரு, போவாரு, தூங்குவாரு, இப்படிதான் வாழ்க்கை இருந்துச்சு. இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு இருக்கும்போது வாழ்க்கை எவ்வளவு அழகானதுன்னு இப்போதே கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. அந்த மனுஷனுக்கு என் மேல காதல் வந்திருக்கு. காலம் போற வயசுல காதல் வந்து என்ன எளவத்தை பண்ண.
இது போதும் எனக்கு, இது போதுமே.
அண்ணே,
அடடே வாமா சரோஜா, என்ன ரொம்ப நாள் ஆச்சு ஆளே பார்க்க முடியல. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? வியாபாரம் எப்படி போகுது?
அதெல்லாம் எல்லாம் நல்லாதான் இருக்கும்ண்ணே. கொஞ்சம் வேலை அதிகமா இருந்துச்சு, அதனால இந்த பக்கம் வர முடியல. இந்த பக்கமா இப்போ ஒவ்வொருத்தங்க பூ கேட்டிருந்தாங்களா, அதை கொடுக்கலாம் வந்தேன். அப்பதான் நீங்க கடை போட்டுக்கலாம்னு பார்க்கலாம்னு பார்த்தேன். பார்த்தா இங்க கரெக்டா இருந்தீங்க. அதை உங்க கூட பேசிட்டு ஒரு ரெண்டு வாரத்தை பேசிட்டு போலாம் வந்தேன். ஆமா, உங்க வியாபாரம் எப்படி போகுது?
கையை கையை வந்தாலே பல வியாபாரிகளுக்கு வியாபாரம் நல்லாதான் போகும். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதே போகுது. கூடிய சீக்கிரம் நானும் சொந்தமா ஒரு பழைய கடையை ஓப்பன் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீ கண்டிப்பா நல்லபடியா மேல மேல வளர்ந்து வருவீங்களா?
<laughs> அதுல இருக்கட்டும், இப்ப வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லாம தானே இருக்கு.
இவர்கிட்ட சொல்லாம வேண்டாமா? அவங்க பொண்டாட்டி வந்து சொத்து எழுதி கொடுக்க சொல்லி மிரட்டிட்டு போனதே இவர்கிட்ட சொல்லாம வேண்டாமா?
என்னமா சரோஜா யோசனை பண்ணிட்டு இருக்கியா? என்னாச்சு?
அது வந்து ஒண்ணும் இல்லனே, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாதான் இருக்கும்.
அது சரி, என் முன்னாள் மனைவி உன் வீட்டுக்கு வந்து சண்டை போட்டு போனாலே, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தாளா?
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
எனக்கு எல்லாம் தெரியுமா? அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்து சொத்துல வேணும்னு சொல்லி சண்டை போட்டு போனால, அப்ப நான் அது பார்த்தேன். அன்னைக்கு நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமா நேரத்தோட வீட்டுக்கு போனோம்னு கிளம்பிட்டு இருந்தேன். அப்பதான் என் முன்னாள் பொண்டாட்டியை பார்த்தேன். உன் கூட சண்டை போட்டுட்டு போறதே பார்த்தேன். உடனே அவளை பின் தொடர்ந்து போய் சண்டை போடலான்னு தான் போனேன். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் எனக்கு பெரிய சாக்கா இருந்துச்சு.
என்ன ஷாக்கு?
பண்ணன பாவத்துக்கு பாவி மாவ இன்னும் என்னென்னலாம் அனுபவிப்பான்னு தெரியல. அது என் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு மூச்சு ஒரு பக்கம் நின்னு போச்சு.
என்ன இவர் பில்டப்ல ரொம்ப ஓவரா கொடுக்காரு? இவர் சொல்றது என்னன்னு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதே.
Flashback.
என்னது இது? இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆகியும் பஸ்ஸும் காணோம், எந்த ஒரு வண்டியும் வரலையே.
அடியே, இருட்டி போலீஸை கூட்டியாந்து உன் மண்டே பொளக்க என் பேரு ராதிகா இல்லட்டி.
என்னது ராதிகாவா?
ஆளே மூஞ்சி பாரு, கத்திரிக்காய் சைக்கிள் இருந்துகிட்டு என்ன கத்து கத்துதா? நீங்களா?
ஆமா நானே தான். பின்ன ஓடி போட உங்க அப்பாவா?
என்ன சொன்னீங்க?
நான் சொல்றது இருக்கட்டும், நீ எதுக்கு இப்ப ரோட்ல பைத்தியம் மாதிரி பேசிட்டு வந்துட்டு கிடக்க?
என்னைய பார்த்தா அப்படியே தெரியுதே.
இல்ல அதுக்கும் மேல தெரியுது.
இந்த பாருங்க, அனாவசியமா பேசிட்டு கிடக்காதீங்க. அதான் உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா, அப்புறம் என்ன வந்துச்சா?
இப்ப நான் வந்து உனக்கு எனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லவே இல்லையே. நீ தான் சம்மந்தம் இல்லாம ரோட்ல வந்து பேசிட்டு கிடக்க.
ஆளைய மூஞ்சி பாரு, இவ்வளவு நாளுக்கு அப்புறம் இந்த ஆளை இப்பதான் நான் முத முதல்ல பாக்குறேன். தீவிர எடுத்து போய் அப்படியே ஆடிட்டு கிடக்காரு. இன்னும் இந்த வாரம் மாறமே இல்லை பொழுது. உட்காரத்து கூட இடம் இல்லாம தான் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து கிடக்காரு போலயே. ஒருவேளை நாம கஷ்டப்படுற மாதிரி இருந்தாலும் கஷ்டப்பட்டு கிடக்காரோ, பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு பிச்சை எடுத்து கிடக்காரோ?
அங்க என்ன பேசிட்டு கிடக்க? ஏன் மூஞ்சி பார்த்து பேசி.
இதுல பேசுறதுக்கு என்ன வண்டி கிடக்கு? ஆமா, பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கியா? பிச்சை எடுக்கிறீங்களா?
பார்த்து நிறுத்தடி. யாரை பார்த்து பிச்சை எடுக்கணும்னு சொன்ன? மூஞ்சி மகள பிச்சை போட்டுருவோம் பாத்துக்க. ஒரு வேளை உன் பேச்சு கேட்டு வந்தா உண்மையில பிச்சை தான் எடுத்துருக்கணும். ஆமா மகாராணி, என்ன எப்பவுமே மாடி வீட்டுல மேலதான் இருப்பீங்க, மண்ணில் நடக்க மாட்டேன், கக்கூசுக்கு கூட காலில் தான் போவேனே. அன்னைக்கு கதை கதையா அடிச்சு விட்டியே, இன்னைக்கு என்னாச்சு? காலில் அடியா நடந்து வந்துட்டு கிடக்க. என்ன கண்ணு மண்ணை கபுது? நீ அமைதியா இருக்கிறத பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு நடந்திருக்க மாதிரி தெரியுதே. என்னன்னே உண்மையை சொல்லு சொல்லு.
அது அது வந்து இவங்கிட்ட சொல்லாம வேண்டாமா, இல்லாட்டி நம்மள இலக்கானமா நினைப்பானா?
சொல்லுட்டே.
அது வந்து நான் பணம் கொடுத்து பங்களா வீடு வாங்கியிருந்தல, அவன் என்னைய ஏமாத்திட்டு போயிட்டான்.
அப்படியா? எத்தனை மாசம்?
நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நான் பணம் கொடுத்து வீடு வாங்கியிருந்தேன்ல, அந்த பணத்தெல்லாம் சுத்தி எடுத்துக்கிட்டு வீட்டை என் பேர்ல எழுதி வச்ச மாதிரி பொய்யான கணக்கு காமிச்சிட்டு அவன் பாட்டுக்கு இங்கே கிளம்பி போயிட்டான். கடைசியில அந்த வீட்டோட உண்மையான சொந்தக்காரங்க வேற யாரோ. அதிகம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் பணத்தை கூட ஏமாந்து போனது. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
அப்ப நீ இப்போ நடு ரோட்ல இருக்க.
ஆமா,
இதுக்கு தாண்டி அடுத்தவங்களுக்கு எப்பவும் கொடுமை பண்ணக்கூடாது. அதுலயும் நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கு எதுவுமே துளி அளவு கூட கெட்டது நினைக்க கூடாது. பார்த்தல, பெண் பாவம் பொல்லாதது. அதுவும் தான் புருஷனை ஏமாத்தின பெண் பாவம் அதை விட பொல்லாதது. இப்ப புருஷனும் இல்லாம கூட பிறந்த பொறப்பும் இல்லாம நடு ரோட்ல அனாதை நிக்கியா, வீடு வாசல் இல்லாம.
போதும் போதும், ரொம்ப சீனப்படாதியா. என்னமோ நீ என்ன பெரிய கோடீஸ்வரர் மாதிரி பேசுற.
கோடீஸ்வரனா இல்லைனாலும் எனக்குன்னு ஒரு குடிசை இருக்கு. இந்தா உன்னைய மாதிரி ஒண்ணுத்துக்கு உதவாத ஒண்ணுத்துக்கு உதவாதுன்னு சொல்லி என்னைய கடைசி வரைக்கும் ஒன்று வேலையும் செய்ய விடாம வச்சிருந்தேன். இப்போ நான் தனியா வந்ததுக்கு அப்புறம் வாட்டிருந்து பிரிஞ்சு நிம்மதியா இருக்கேன். எனக்குன்னு ஒரு வியாபாரம் இருக்கு, இருக்கிறதுக்கு வீடு இருக்கு, 3 வேளை சோறு இருக்கு, போட்டுக்கிறதுக்கு துணி இருக்கு. இப்பதான் என் வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருக்கு. இதுக்கு மேல என்ன வேணா? உன்ன மாதிரியா ஒண்ணும் இல்லாம நடுரோடு நின்று கிடக்க. உன்னாலுமே யோசனை பண்ணி பார்த்துட்டு பேசு. நாம மேல இருக்கன்றதுக்காண்டி கீழே இருக்கவங்கள கேவலம் பேசக்கூடாது, ஞாபகம் வச்சுக்க. மேல ஏறினவங்க என்னைக்கா இருந்தாலும் கீழே இறங்கி வந்துதான் ஆகணும். இப்பயாச்சும் எல்லாம் பட்டு நீ திருந்துவன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு நிமிஷம்.
என்ன?
உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, இருந்தாலும் கேட்காம இருக்க முடியல. இந்த பாருங்க, நான் ஒரு பொம்பளை பிள்ளை எத்தனை நாளைக்கு கூடாரத்துல போய் தங்கி கிடக்க முடியும்? நாளைக்கு யாராச்சும் குடிச்சுட்டு வந்து என்கிட்ட தகராறு பண்ண என்ன செய்யறது சொல்லுங்க. எனக்கு நீ இப்ப பாதுகாப்பா இருக்கிறதுக்கு பதுங்கி இருக்கிறதுக்கு ஒரு இடம் கூட இல்ல பாத்துக்கங்க. நீங்க என்னைய உங்க கூட அழைச்சிட்டு போவீங்களா? என்னைக்கு மௌனமா இருக்கீங்க? நீங்க என்னைய மறந்துட்டீங்கன்னு தெரியும், நான் பண்ண தப்பு நீங்க மறக்க மாட்டீங்கன்னு தெரியும். ஆனா இப்போதைக்கு என்னை இங்க விட்டுட்டு போயிடாதீங்க. கொஞ்சம் மனசாட்சியோட கேட்டு சொல்லுங்க.
இம்புட்டு நாளை இவ கூட இருந்துட்டோம், இவளை விட்டுட்டு போக முடியாது. பேசாம நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். இவளும் திருந்திருக்க மாதிரி தான் தெரியுது. சரி பார்ப்போம். இந்த பாரு, உன்னை என் கூட கூட்டிட்டு போறேன். ஆனா உன் மேல இறக்கப்பட்டு இல்ல. என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைய இந்த மாதிரி நேரத்துல தனியா விட முடியாதுன்றது காணித்தியா. நீ வந்து அங்க ஒழுங்கா இல்லைன்னு வச்சுக்கோ, உன் மண்டையை உடச்சு விடுவேன். புரிஞ்சுதா?
சரிங்க, நான் எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன்.
சரி, என் பின்னாடியே வா, போவோம்.
சின்ன பொண்ணே, என்ன சின்ன பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்க?
மொபைல்ல சீரியல் தான் பார்த்துட்டு இருக்கேன், வேற என்ன பண்ண முடியும்?
ஆமா, நம்ம மவன் எங்க?
அவனை இப்பதான் உறங்க வச்சுட்டு வரேன். நல்லா தூங்கிட்டு இருக்கான் பாருங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, ஆச்சி எங்க இருக்காவோ?
அடுப்படியில.
சரி, நீ போய் அவங்கள அழைச்சிட்டு வா போ.
ஆச்சி,
என்னடி, என்னடி, என்னாச்சு?
அவர்தான் ஆச்சி கூப்பிட்டாரு, வா.
இருட்டி சோத்த வழி வச்சிருக்கும்ல, வர இருட்டி அது கூட இழுத்துட்டு போறவா. என்ன மாப்பிள, என்ன விஷயம்? எதுக்காக என்ன வர சொன்னீங்க?
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கல தான் வர சொன்னேன்.
சர்ப்ரைஸா? எது, இந்த குச்சியில ஒட்ட வச்சிருப்பாவல அதானே?
ஏ ஆச்சி, அது சாப்பிட்ற ஐஸ். இவர் சொன்னது சர்ப்ரைஸ். உனக்கு ஏதோ பரிசு தர போறானாம்.
ஆஹா, பரிசா? இந்த பாட்டிக்கு பரிசா? எனக்கு எனக்கு பிறந்த நாளும் இல்ல, என் புருஷனுக்கு இறந்த நாளும் இல்ல.
என்னது? அப்ப தாத்தா இறந்த நாள் அன்னைக்கு நீ சந்தோஷமா இருப்பியோ? அதை நீ வேற செலிப்ரேட் பண்ணுவியோ?
செலிப்ரேட்லாம் பண்ண மாட்டேன், செலவு தான் பண்ணுவேன். அவருக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வந்து பணம் போட்டு செலவு பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு சமைச்சு சாமி கும்பிடணும்ல, அது சொன்னேன்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு நக்கல் தான். ஏங்க பாத்தீங்களா, எங்க ஆச்சிக்கு நீங்க சொன்ன ஒண்ணுமே விளங்கல. ஆமா, என்ன சர்ப்ரைஸ் எனக்கே தெரியாதுல்ல.
அதுக்கு பத்தி சின்ன பொண்ணு சர்ப்ரைஸ். வாங்க எல்லாரும் வெளியே போவோம்.
என்ன இந்த மனுஷன் மாடுக்கு வெளியே போகணும் கூட்டு போறாரு? சர்ப்ரைஸ்னா உள்ள தானே கூட்டு போவா, இவர் என்ன வெளியே கொண்டு போறாரு? ஒருவேளை ரோட்டை காட்ட போறாரா? வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்த்துட்டு கடைசியில வீட்டுல வெறும் கையை வச்சுட்டு தான் வரணும் போல இருக்கே. ஆச்சி, நீ என்ன ஏன் மூஞ்சி பார்த்துட்டு இருக்க? அதை என் வீட்டுக்கா சொல்லிட்டார்ல, வா வெளியே போவோம்.
அட என்னடா இவங்க தொல்லை தாங்க முடியல, வேலை செய்து விட்டுவிட்டு வெளியே போனோமா வெளியே. ஐயோ கடவுளே,
எனக்கு
போ சின்ன பொண்ணு, முன்ன போ.
என்ன நம்ம வீட்டு வாசல்ல மாடு கட்டியிருக்காவோ? அடியே எவடி அது? என் வீட்டு வாசல்ல மாடு கட்டி வச்சிருப்பீங்க? கொழுப்படுத்து கல்விகளா? என்ன திமிரு இருந்தா என் வீட்டு வாசல்ல மாடு கட்டி வச்சிருப்பீவா? மாடு சாணி மூத்திரம் எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு நான் தான் உட்கார்ந்து அள்ளிட்டு கிடக்கணும். ஆளு மூஞ்சில பாரு. எவடி மாடு கட்டி வெளியே வாடி.
ஆச்சி, நான் தான் கட்டினேன்.
மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க? இந்த மாட்டை கொண்டு வந்து கட்டுனது நீங்களா? என்ன மாப்பிள்ளை இது? ஊரை மட்டும் மாடல நம்ம வீட்டு வாசல்ல கட்டிட்டு கிடக்கியா?
ஆச்சி, இது ஊரை விட்டு மாடு இல்ல, இனிமேட்டு இது உங்களோட மாடு.
என்னது ஏன் மாடா? நான் ஆடு மாடு கோழின்னு எதுவுமே வளர்க்கலையே. நான் வீட்டுக்கு கொண்டு வந்து என் பேத்திக்கு சோறு போட்டு வளர்க்கறதுக்கே எனக்கு உடம்பு முடியாம கிடக்கு. இதுல நான் எங்க இருந்து ஆடு மாடு வளர்க்க? என்ன மாப்பிள்ளை எதை சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க.
எனக்கு புரிஞ்சு போச்சுல்ல. ஏன் ஆச்சி, அறிவு கட்ட ஆச்சி, இது மாதிரி என் புருஷன் உனக்காண்டி புதுசா மாடு வாங்கிட்டு வந்திருக்காரு.
என்னது மாடா?
என்னன்னா இதான ஆடா?
மாப்பிள்ளை
ஆமா ஆச்சி, சின்ன பொண்ணு சொல்றதுல சரிதான். இனிமேட்டு இந்த மாடு உங்களுக்கு சொந்தமான மாடு தான் பாத்துக்கிடுங்க. நீங்க தான் அடிக்கடிக்கு ஏரி வேலைக்கு வயக்காட்டு வேலைக்குலாம் போறீங்களா, அங்க இருந்து புல்லு கட்டை ஏதாச்சும் கொண்டு வந்து போட்டு மாடு பார்த்து வளர்த்துக்கிடுங்க. காலையில சாயங்காலம் பால் கறந்து ஊத்திக்கிடுங்க. இனிமேட்டு இது உங்களோட சொந்த மாடு பாத்துக்கோங்க. நானும் சின்ன பொண்ணுவோம் இனிமேட்டு இங்க இருக்க மாட்டோம்ல, எங்க வீட்டுக்கு நாங்க திரும்பி போறதுல ஆகி போச்சு. குழந்தைய தூக்கிட்டு நாங்க அங்க போயிட்டோம்னா நீங்க ஒத்தையில கிடப்பீங்க, மனசு உங்களுக்கு ரொம்ப ரணமா இருக்கும்ல. அதனாலதான் யோசனை பண்ணி இந்த முடிவு எடுத்திருக்கேன். இனிமேட்டு இந்த மாடு நீங்க வளர்த்து பால் கறந்து ஊத்தி அதுல இருந்து வர காசை வச்சு நீங்க வந்து உங்க செலவுக்கு பாத்துக்கலாம்ல. நாங்க காசு கொடுத்தாலும் நீங்க வாங்க எங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
ஏங்க என்கிட்ட கூட ஒரு வார்த்தை நீங்க சொல்லவே இல்ல.
2-3 நாளா யோசனை பண்ணிட்டு இருந்தேன், செய்யலாமா வேணாமான்னு. அப்புறம் என்ன ஆனாலும் சரி செஞ்சிடலாமான்னு யோசனை பண்ணிட்டு தான் வந்துட்டேன். சரி சேர்த்து ஆச்சுக்கும் சேர்த்து உனக்கும் சர்ப்ரைஸா கொடுக்கணும்னு நினைச்சு விட்டுட்டேன். என்ன உனக்கு சந்தோஷம் தானே?
என்னங்க இப்படி கேட்டுக்கிட்டியே? ஆச்சி ஒத்தையில இருந்தா ஏதாச்சும் ஒண்ணு தோணாதோன்னு பேசிக்கிட்டே கிடக்கும். அதுக்கு ஒரு வேலை கொடுத்தோம்னா அது வாய மூடிட்டு அமைதியா இருக்கும். நம்ம போனதுக்கு அப்புறம் நம்மள நினைச்சுக்கிட்டு அழுதுட்டு கிடக்குமே நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்க அதுக்கு ஒரு வேலை வச்சு விட்டீங்க.
மாப்பிள்ள இப்ப எதுக்கு மாப்பிள்ள இந்த செலவெல்லாம்?
இது செலவு இல்லாச்சு உங்களுடைய சேமி பாத்துக்குங்க. இந்த ஒரு மாடு வச்சு நீங்க கண்குட்டி போட்டு அந்த கண்குட்டி வச்சு பல கண்குட்டியில போட்டு மாடு பால் கறந்து நீங்க இந்த தொழில் செஞ்சாலே போதும். வேற இருக்க வெயில போய் நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம். வீட்டுல இருக்கிற இந்த வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு வீட்டோட இருக்க போதும்.
ஆச்சி அவர் தான் சொல்றாருல, சரின்னு சொல்லி சந்தோஷப்பட, எதுக்கு போய் அழுதுட்டு இருக்க?
இது ஆடு கண்ணீர்ட்டி.
ஓஹோ, ஆனந்த கண்ணீரா? அதான் ப்ளூ கலர்ல வருது போல.
அடி வாய மூடிட்டி சத்த நேரம் நிம்மதியா மனுஷாளுக்கு அது கூட இந்த வீட்டுல உரிமை இல்லையா? ஏதாவது ஒண்ணு கிண்டல் அடிச்சுட்டே கிடக்காவோ.
சரி ஆச்சி விடு. இந்த பாரு, இனிமேட்டு யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்க, நீ வெளியே போய் பால் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. மாட்டுல பால் கறந்து மிச்சத்தை எடுத்துன்னு கொண்டு போய் விட்டுட்டு போய் மீதியை நம்ம வீட்டுக்கு வச்சுக்கலாம். ஏங்க எனக்கு ஒரு யோசனை வருது.
சொல்லு சின்னப்படி என்ன?
நமக்கு தான் குழந்தை பிறந்துச்சுல, இனிமேட்டு நம்ம குழந்தைக்கு காலையில சாயங்காலம் ராத்திரின்னு என்ன பால் கொடுத்துட்டே கிடக்கும். வச்சா நம்மளும் நம்ம வீட்டுல ஒரு மாடு வாங்கி போட்டுருவோம். அதுக்கப்புறமாட்டிக்கே அதுலயே பால் கறந்து நம்ம குழந்தைக்கு கொடுத்துப்போம். நமக்கு எதுக்கு கடையில வாங்கணும், இந்த பாக்கெட் பால்லாம் வாங்கணும்? எப்படி யோசனை?
மாடு யார் மேய்ப்பா?
யார் யாரு? உங்க அம்மா தான்.
அப்ப கடைசியில எங்க அம்மா மாடு மேய்க்கதான் லாய்க்குன்னு சொல்றியா?
புரிஞ்சிருச்சா?
ஏட்டி பேட்டி, நீ பேசுற பத்தி சரியில்லை பாத்துக்க.
ஆச்சி நீ பேசாம அமைதியா இருக்கியா? ஆமா மாடு புடிச்சிருக்கா? ஆச்சி என்ன புடிச்சிருக்கா?
பாட்டி, என் எதிரில் என்ன புருஷனா கிடக்கா, புடிச்சிருக்கா புடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு கிடக்குவா. மாடு தானே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நல்லத்தையும் கிடக்கு. மாடு பார்த்தாலே தெரியுது. சின்ன மாடு தான் போல இருக்கு.
ஆமாச்சி, சென மாடு சீக்கிரமா கண்ணுக்குட்டி போடணும்னு சொல்லிருக்காவோ, அதனால கண்ணும் கருத்துமா பாத்துக்கணுமா.
ஆமா ஆமா, சரி சரி, சரி, நான் பாத்துக்கிறோம், கவலைப்படாதியோ. அப்ப மாசமா இருக்கிற புள்ளியோ? இப்பதான் ஏன் பேத்தி மாசமா வந்து புள்ள பெத்தா. இப்ப இவ புள்ள வைக்கிற வரைக்கும் இவ்வளவு நான் கண்ணு கருப்பா பாத்துக்கணுமா? கோமாதா எங்கள் குலமாதா கோச்சுக்காதா ஆத்தா, உன்னைய நல்லபடியா நான் பாத்துக்கிறேன் சரியா?
ஆச்சி நீ பேசுறதுக்கு அது குரல் கொடுத்துச்சு பத்தியா? ஆக மொத்தம் உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பொருத்தம் நினைக்கிறேன். நீ பேசுறதெல்லாம் அந்த மாட்டுக்கு நல்லா விளங்குது போல. அத வாய் நிறைய உத்தரவு கொடுக்குது.
ஏட்டி சொல்ல மாடுவா, நீ குழந்தை தூக்கிட்டு உன் மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் இதை தான் போட்டு கொஞ்சிட்டு கிடக்கணும். இது குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை போட்டு கொஞ்சிட்டு கிடக்கணும். ஆக மொத்தத்துல கிழவிய காலகாலத்துல சும்மா இருக்க மாட்டேன் போல. சரி சரி, வா உள்ள போவோம். எம்மாடி கோமாதா தாயே, கூடிய சீக்கிரம் நல்ல பேரை யோசனை பண்ணி உனக்கு வைக்கிறேன் சரியா? அது வரைக்கும் இப்படியே கூப்பிட்டுக்கிறேன். இப்ப போய் உனக்கு குடிக்கிறதுக்கு கஞ்சி தண்ணி கொண்டாடுறேன், குடிச்சு விட்டு கவுந்து கவுந்து வச்சு போடு சரியா? கஞ்சி தண்ணி வரைக்கும் கொஞ்சம் தான் இருக்கும், அக்கம் பக்கத்து வீட்டுல போய் வாங்கிட்டு வரேன். இங்கெல்லாம் இரு.